சூரியன் ஃபோன் உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறை நம்ம சேனல் பார்க்குற மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி எதை குறித்து பார்க்க போகிறோன்னா, வேலைவாய்ப்பு தகவல்கள், வேலைவாய்ப்பு எங்கெங்கெல்லாம் போய் அப்ரோச் பண்ணால் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை வந்து பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா என்ஜிஓ இருக்கும். வள்ளலார் வேலைவாய்ப்பு சேவை இயக்கம் என்ஜிஓன்னு ஒன்று இருக்குது. அதை நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா, அதாவது சண்டே அரசு விடுமுறை நாள் தவிர மற்ற எல்லா நாளிலும் உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு தகவல்கள் கொடுக்குறாங்க. இலவசமாக காசு வாங்காமலே உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே வந்து வேலைவாய்ப்பு வாங்குறதுக்கு உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைல்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணுவாங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாப் இல்லாதவங்க வாங்கிக்கலாம். மறுபடியும் சொல்கிற பாரு, அது பேர் வள்ளலார் வேலைவாய்ப்பு சேவை இயக்கம். அது முதல் update. ரெண்டாவது update பார்த்தீங்கன்னா, மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்து மூலமாக பார்த்தீங்கன்னா ஜாப் ஃபேர் அப்பப்போ கண்டக்ட் பண்ணுவாங்க. ஜாப் ஃபேர், ஜாப் மேளா எல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதில் உங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள், அப்புறம் வந்துட்டு வேலைவாய்ப்புக்கான தகவல்கள், இன்டர்வியூ மூலமாக நீங்கள் அட்டன் பண்ணி வேலைவாய்ப்புலாம் வாங்கிக்க முடியும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, மாவட்ட வேலைவாய்ப்பு திறன் மேம்பாட்டு பயிற்சியில் இருக்கும். அதில் நான் முதல்வன் திட்டத்தில் மூலமாக என்னென்ன ஸ்கீம்ஸ்க்கு கொண்டு வராங்க, அதில் ஜாயின் பண்ணிக்க முடியும். அப்புறம் வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டு இதுவும் வந்து நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த கோர்ஸில் நீங்கள் வேலை வாங்கிக்க முடியும். அது ஒரு update. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இன்ஜினியரிங் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா, இன்ஜினியரிங்கில் மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் படிச்சிருந்தீங்கன்னா லாஸ் அசஸர், அப்படி இல்லாட்டி மெக்கானிக்கல் மோட்டார் சர்வேயர் அந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அது ஒரு update. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபாரின் போகணுன்னு நினச்சிங்கன்னா ஓஎம்சிஎல் இருக்குது. ஓஎம்சிஎல் வெப்சைட் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அப்ராட் ஜாப்ஸ் கூட நீங்கள் விண்ணப்பிச்சிக்கலாம். ஓஎம்சிஎல் வந்து இப்போ ப்ளே ஸ்டோர்லேயே கிடைக்குது. அதே மாதிரி டிஎன் ஸ்கில்லு ஆப்பும் வந்து ப்ளே ஸ்டோர்லேயே கிடைக்குது. ஓஎம்சிஎல் ஆப்பும் ப்ளே ஸ்டோர்லேயே கிடைக்குது. அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு update. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, பர்டிகுலராக வந்து சிங்கப்பூர் கண்ட்ரி போகணுன்னா இ பாஸ், எஸ் பாஸ் அதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா MOM.G Singapore SG, MOM.SG அந்த வெப்சைட்டில் நீங்கள் கோத்ரூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு details, S pass, e pass வாங்குறது எப்படின்ற டீட்டெயில்ஸ் கிடைக்கும். இந்த ஒரு சின்ன update பண்ணுற விழிப்புணர்வு தகவல் தான் வீடியோ போட்டோம். இது போன்ற update பண்ணுற விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து சூரியன் எஃப்எம் ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன் எஃப்எம். அது மட்டும் இல்லாத கூடுதலாக இன்னொரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா, டீச்சிங் முடிச்சிருந்தீங்க இல்லை ப்ரொஃபஸராக போகணுன்னா நீங்கள் ஃபேக்கல்ட்டி ப்ளஸ் அந்த வெப்சைட்டில் கோத்ரூ பண்ணிங்கன்னா அதில் வேகன்சிஸ் வந்துகிட்டே இருக்கும். அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.